நம்ம பிள்ளைகளுக்கு மனுஷர் கண்களில் தயவு வேண்டும். எல்லாரும் சொல்லுவோமா? மனுஷர் கண்களில் வேண்டாம்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. எஸ்தருக்கு ஏகாயின் கண்களிலே தயவு கிடைத்தது அப்படின்னா என்ன? எஸ்தர் ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கணும். அவளை மாதிரி அவளை விட மகா அழகிங்க கூட அங்கே வந்திருப்பாங்க இல்லையா? ராஜாக்கள் அந்த அந்த ராஜாவை போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆயத்தம், பல மாதங்கள் ப்ரிப்பரேஷன். அதுக்கு கன்னி மாடம்னு ஒரு இடம், அந்த இடத்துக்கு வார்டன் வைக்கலாமா, மேனேஜர், உழைவள், ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அப்படி ஒரு தலைவன் தான் அந்த ஏகாய். அத்தனை பெண்கள் வந்திருந்தாலும் இவருக்கு இந்த எஸ்தர் மேலே ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன், ஒரு அக்கறை இருந்துச்சுல்ல. நீ தான் ராணி ஆகணும், உனக்கு நான் சொல்லி கொடுக்குறபடி நீ செய் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள், நான் கூட சொல்லுவேன், எனக்கு எங்கே போனாலும் யாராவது ஒருத்தர் ஒரு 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 ஒருத்தருக்கு என்ன பிடிக்காது, அது இருக்கத்தான் செய்யும். இப்போ நான் பார்த்தாலே பிடிக்காது, நான் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டேன். அந்த மாதிரி பள்ளி பருவத்திலலாம் நான் நிறைய கடந்து வந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் இருந்திருக்கலாம், இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். உங்களில் கூட சில பிள்ளைகள் என்னிடத்துல வந்து சொல்வது, அந்த ஃபேக்கல்ட்டிக்கு என்னை பார்த்தாலே ஆகலாம் ஆண்டி, என்னை பார்த்தாலே அவர் வந்து இரிட்டேட் ஆகுறாரு, எனக்கு ஏனே தெரியலை. நான் சொன்னேன், ஜெபம் பண்ணு கண்ணா, மனுஷ கண்களில் தயவுன்றது ஆண்டவர் தருகிற ஒரு பிளஸ்ஸிங். அதிகாரிகள் கண்களில் நமக்கு தயவு கிடைக்கணும். சே, அவங்க நல்லவங்க, அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்க பாவம், அவங்களுக்கு ஒரு இரக்கம் செய்வோம், அவங்கள உயர்த்துவோம். இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாட்களில் எப்படி வாழ்ந்தார்? தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். சாமுவேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பார்வைக்கும் மனுஷனுடைய பார்வைக்கும் ஏற்புடையதாய் வளர்ந்தார். அப்போ தேவனுக்கும் பிரியம் மனுஷனுக்கும் பிரியம்ன்றது கிறிஸ்துவினுடைய நேச்சர், கிரைஸ்ட் லைக் டைப்பாலஜி அது. அப்போ எனக்கு நம்ம எந்த அதிகாரிகள்ட்டையும் இருக்க போறதில்ல, நம்மளுடைய நீங்க வேலை செஞ்சா நமக்கும் அது வேணும். என் பிள்ளைக்கு உயர் அதிகாரிகள், அவங்களுடைய தலைவர்கள், அவங்களுக்கு மேற்பட்டவர்கள், கூட இருக்கிற சக மனிதர்கள், இவங்க கண்களில் தயவு வேணும். நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு 8வது 9வது படிக்கும்போது கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துட்டேன். அது வரைக்கும் குட்டையாக இருந்தேன். அந்த முன்னாடி பெஞ்சில் உட்காரும்போது, ஏ பின்னாடி போ, பின்னாடி போ, நீ நெட்டை கொக்கு, பனைமரம் என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க. இப்போ அதை பற்றிலாம் கவலைப்படல, உன்னை விட நான் உயரமாக இருக்கேன் போப்பான்ட்டு போகிறேன். அப்போது அது ஒரு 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 ஹியூமிலியேஷனாக இருக்கும், ஒரு ஹியூமிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அசம்பிளியில் முன்னாடி நிற்காத, நீ மறைக்கிற மறைக்கிற. இதையெல்லாம் ஒரு படி தாண்டி நீ பொண்ணு மாதிரியே இல்லை பையன் மாதிரி இருக்கிறேன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க பிள்ளைங்க என்னைய. எனக்கு என்னோட ஜெண்டர்லேயே ஒரு சந்தேகம் வந்துச்சு.
நிஜமா அதை நினச்சி நினச்சி ஒரு நான் பொண்ணு இல்லையோ, நான் பையனோ, அப்படியெல்லாம் ஒரு மனசுக்குள்ள ஒரு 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 குழப்பம். அதை யார்கிட்டையும் சொல்ல முடியல. மெதுவாக போய் எங்கள் அம்மா கிட்ட நான் ஏன் கொஞ்சம் உயரமாக இருக்கேன்னு கேட்டேன். எங்கள் அம்மா என்னை ரொம்ப அழகாக வழி நடத்தினாங்க. இது பயங்கர பர்சனாலிட்டி, நீ பாரு போலீஸ் எல்லாம் எப்படி உயரமாக இருக்கிறாங்க, எல்லாம் உயர உயரமாக இருந்தால் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க தான் உயரமாக இருப்பாங்க, உனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகாக இருக்கும், நீ இப்படி தான் இருக்கணும், குனிஞ்சியெல்லாம் உட்காராத, நிமிர்ந்து உட்காரு அப்படின்னு எங்கள் அம்மா நிறைய எனக்கு பாசிட்டிவாக சொல்லி, அப்புறம் அப்போ வர குச்சி ஒல்லி, அப்போ இன்னும் உயரமாக தெரியும்ல, குண்டானதான் அப்படி தெரியல. அப்போது அந்த ஜென்டர் மேலே ஒரு சஸ்பெக்ஷன் வரும்பொழுது என்னால் எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இது எல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது அதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. ஆனால் ஏன் இந்த பிள்ளைங்க இப்படி வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு காரியத்தை எனக்குள்ளே விதைச்சாங்கன்னு நினச்சி பார்க்குறேன். அவங்களுக்கு என்ன தெரியும்? அதுதான் சொல்கிறேன், சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம அவங்க கண்களில் நமக்கு தயவு வேணும், அவங்க நம்மளை நேசிக்கணும். இந்த ஸ்கூலில் பிள்ளைங்க யாராவது ஒன்று ஒதுக்கி வச்சிரும், ஒன்று நோஞ்சா மாதிரி இருக்கும், ஒதுக்கி வச்சிரும். அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? ஐயோ நம்ம இப்படி இருக்கிறோமே, யாரும் நம்மக்கிட்ட பழகலை, யாரும் நம்மக்கிட்ட பேசலை, கொஞ்சம் பேக்கு மாதிரி இருக்கும், எழுத்து பேச தெரியாது, இதுங்க எல்லாம் போய் அதை கொட்டு வைக்கும். அப்போது என் பிள்ளை அந்த ஒதுக்கப்பட்ட கூட்டத்தில் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? ஜெபிக்கணும். சுற்றி இருக்கிற மனிதர்கள் கண்களில் தயவு. எல்லாரும் நம்ம சமூகத்தோடு சேர்ந்து வாழுகிற மனிதன் வந்து ஒரு சோசியல் அனிமல்னு சொல்லுவோம் இல்லையா, சமுதாயத்தோடு சேர்ந்து வாழுகிற வாழ்க்கை தான் நமக்கு இஷ்டம். அப்போ என் பிள்ளைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒதுக்குதல்கள் வரக்கூடாது. என் பிள்ளைய யாரும் ஒதுக்கிடக்கூடாது, என் பிள்ளை ஒதுங்கி இருந்துடக்கூடாது. எல்லா கண்களிலும் தயவு, எல்லாரும் நேசிக்கிற ஒரு வாழ்க்கை, எல்லாருக்கும் பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா, எங்கேயும் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலையை எங்கள் பிள்ளைங்க பார்க்கக்கூடாது. உங்கள் சத்தம் கேட்கப்படட்டுமே. சத்தமாக ஜெபிக்கலாமா? சத்தமா சத்தமா, இன்னும் கூட கொஞ்சம் சத்தமா. தயவு நீங்க உண்டாக்கணும் ஆண்டவரே. அதிகாரிகள் கண்கள்ல தயவு உண்டாக்கணும் ஆண்டவரே. மேலதிகாரத்துல உள்ளவர்கள் கண்களில தயவு, நண்பர்கள் மத்தியில தயவு, ஒரு நல்ல பெயர் என் பிள்ளைகளுக்கு என்றைக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. குத்துகிற முட்கள், நெருக்குகிற நெருஞ்சில்கள் ஒன்று பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வராதபடிக்கு ஆவியானவர் ஒரு விசேஷித்த கிருபையை கட்டளையிடுவீராக ராஜா. அப்பா, உமது தயவு பிள்ளைகள் மேல உண்டாகட்டும் ஐயா. தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடையணும் ஆண்டவரே. எங்க போனாலும் ஒரு ஃபேவர், எங்க போனாலும் ஒரு தயவு, எங்க போனாலும் ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன் எங்க பிள்ளைங்களுக்கு உண்டாகட்டும். அவர்களை காண்கிறவர்கள் அவர்களிலே உம்மை காண உமது சாயலை நீங்க ஈந்தருள வேணுமாய் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. பார்க்கிறவர்கள் கண்களிலே அவர்கள் உமது பிரதிபலிப்பாய் காணப்படட்டும் ஐயா. அப்படி ஒரு கிருபை, அப்படி ஒரு இரக்கம் எங்க பிள்ளைகளுக்கு வாழ்நாள் முழுவதும்.
வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா, இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர. அல்லேலூயா. அடுத்ததாக ஆண்டவரை அறிகிற அறிவு அவங்களுக்கு வேணும். எப்படி அவங்களே ஆண்டவரை பற்றி அறியணும் ஆசை. இப்போ நம்ம என்னன்னா ஸ்பூன் ஃபீடிங், நம்ம தான் திணிக்கிறோம். ஜெபம் பண்ணு, பைபிள் படி, ஆண்டவரை தேடு, ஜெபம் பண்ணு, இப்படி இரு, சர்ச்சுக்கு வா. நம்ம திணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஜெபம் பண்ணோம், அவங்களே ஆண்டவரை தேடி அறியணும். ஒரு பாஸ்டர், பெரிய பாஸ்டர், ஆனால் அவர் பிள்ளைங்க ஆண்டவர் அறியலை. யாரு? ஏலியின் பிள்ளைகள் கர்த்தரை அறியாதிருந்தார்கள். மன்னிக்கவே முடியாத பாவங்களை செய்தார்கள். நினைச்சு பாருங்க, அந்த பாஸ்டருக்கு எவ்வளோ அவமானமா இருந்திருக்கும். ஊருக்கு தான் உபதேசம் பண்ணீங்களா பாஸ்டர், உங்க பிள்ளைங்க ஏன் இப்படி போயிட்டாங்க? எவ்வளோ வேதனை. கட்டாயம் பிள்ளைகள் கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்கணும், அவங்க ஆண்டவரோடு நடக்கணும். அதுதான் ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய முழு முதல் காரணமாக இருக்கணும். இல்லாட்டி வேஸ்ட்டு. நான் முதலையே சொல்லிட்டேன். அவங்களுக்கு அந்த ஆசை தானாக வரணும் மனசுக்குள்ளேருந்து. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எங்கள் அப்பா பாஸ்டரு, நான் டிவி கூட பார்த்ததில்ல, ஒரு புக்கு கூட எங்கள் வீட்டில் படிக்க விட மாட்டாங்க. படிக்கக்கூடாது, பைபிள் தான் படிக்கணும். ரொம்ப எனக்கெல்லாம் அப்போவே இது கொஞ்சம் ஓவராக இருக்குன்னு தோணும், அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் நான் சொல்லுவேன், என்னுடைய 19வது வயது வரைக்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நூல் இழ கூட டச்சுன்றதே கிடையாது. நல்ல புள்ள தான், அம்மா அப்பா கீழ்ப்படிஞ்சு சர்ச்சுக்கு போவேன், ஸ்கூல்லேயும் நல்ல பேர், எங்கேயும் பெருசாக கெட்ட பேரெல்லாம் நான் வாங்கினதே இல்லை. சின்ன சின்ன வயதுக்கேற்ற குறும்புகள் தான் இருந்துச்சு. வேற எந்த பெரிய இதுவும் நான் அம்மா அப்பாவுக்கு கெட்ட பேர் நான் உண்டாக்குன மாதிரி எனக்கு நினைவில்லை. ஆனால் எனக்கும் நான் நல்ல புள்ள, ஆனால் ஆண்டவரோட நடந்தனான்னு எனக்கு தெரியாது. ஏன் நல்ல பிள்ளையா இருந்தேன்? வீட்டில் அடி விழுன்னு பயந்து நல்ல பிள்ளையா இருந்திருப்பேன். ஆனால் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு தொடர்பு இல்லை. தாய்மார்களுக்கு சொல்கிறேன், நான் திரும்ப சொல்கிறேன், நான் கிறிஸ்தவ பேர் வச்சதுனால என் பிள்ளை ஆண்டவர் பிள்ளை ஆயிடவே முடியாது. அவங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு தொடர்பு உண்டாகணும். என்கவுண்டர்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், தமிழில் அது சுட்டுக் கொள்றதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஆண்டவரை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை, அவருக்கும் மகனுக்கும் ஆண்டவருக்குமான ஒரு உறவு, ஒரு அந்யோன்யம், அவங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஏற்படுகிற ஒரு ஆத்மார்த்தமான பிணைப்புன்னு சொல்லலாம். அது உண்டாகணும், என் பிள்ளைக்கு உண்டாகணும். அப்போதான் அவனா தேடணும், அவனுக்கா பசி வரணும். ஆத்ம ஆவிக்குரிய பசி எப்படி? ஆண்டவரை நான் இன்னும் அறிஞ்சு கொள்ளணும், இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. யாரு? நான் சொல்லி சொல்லி வர்றதில்ல, எப்படி தானா வரணும். என் பிள்ளைய நான் நேசிக்கிறேன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்து போய் மகன்கிட்ட எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு, எழுதி வச்சுன்னு போய் சொல்கிறதில்ல. It should come spontaneously. எனக்குள்ளேருந்து தானாக வரணும். பக்தி வாழ்க்கை, ஆண்டவரை தேடுறதும் என் பிள்ளைக்கு நான் சொல்லி சொல்லி வர்றதெல்லாம் இல்லை, அவனுக்காக தோணணும். குழந்தைங்களா இருக்கும்போது பரவாயில்ல, குட்டியாக இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. பைபிள் படித்தாதான் உனக்கு நான் குழம்பு தருவேன், சாப்பாடு தருவேன் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கலாம். ஆனால் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவங்களுக்குள்ள அது தானாக தோணணும். சொல்லி வர்றது ரொம்ப நாளைக்கு ஓடாது. அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா அந்த 2 நாள் அது பைபிளும் படிக்காது, ஜெபம் பண்ணாது. சொல்லுவோமா? கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவு, உம்மாவுடைய போதனையினால நிரப்பப்பட்ட வாழ்க்கை என் பிள்ளைக்கு வேணும் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லிக்கொண்டே இருங்க. அவனா பைபிள் படிக்கணும், அவனா வேதத்தின் ஆழங்களை தியானிக்கணும், அவனா முழங்கால் போட்டு போட்டு ஜெபிக்கணும், அவனா ஒரு நாளை விசேஷித்த ஆலயத்தில் வந்து உக்காரணும், அவன் தனியாக worship பண்றதை என் கண்களால் நான் பார்க்கணும் ஆண்டவரே. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம். ஜெபிக்கும் பொழுதே பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த பிரசன்னம் அவர்களை நிரப்பும்படி எல்லாருமாய் ஓ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம்மன்போ ஒன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமையா. பிரசன்னம். எல்லாரும் நீங்க சொல்லும் பொழுதே பிள்ளைகள் இருக்கிற இடங்கள், வீடானாலும் கல்லூரியானாலும் பள்ளியானாலும் அந்த இடத்துல அந்த பிரசன்னம் அவர்களை இந்த 11:29 நிரப்பும்படி விசுவாசத்தோட எல்லாருமா தேவ பிரசன்னம் இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் சொல்லி சொல்லி வருகிறது இல்லப்பா, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி அவங்களுக்குள்ள ஒரு ஆத்தும பசி உண்டாகட்டும் ஐயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தாகம் உண்டாகட்டும் ஐயா. இன்னும் அறிகிற அறிவின் மேன்மைக்குள்ளே நம்மோ பிரசன்னம், ஒரு பிரசன்னம் அவர்களை போய் நிரப்பட்டும் ஐயா. அவியாத அக்கினியால் உம்மேல உள்ள நேச வைராக்கியம் பற்றி எரியட்டும் ஐயா. ஜெபிக்கிற இந்த நிமிஷம் அவங்க இருக்கிற இடம் எதுவானாலும் அங்க அந்த பிரசனம் அவர்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம தாகத்தை உண்டாக்கட்டும் ஐயா. ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஒரு தாகத்தை உண்டாக்கட்டும் ஐயா. அப்பா, கொழுந்து விட்டு எரியத்தக்கதான ஒரு நேச அக்கினி பிள்ளைகளுடைய இருதயத்துல ஊற்றப்படட்டும் ஐயா. உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாத ஒரு அபிஷேகம் எங்க பிள்ளைகள் மேல, பிள்ளைகள் மேல, பிள்ளைகள் மேல ஊற்றப்படுவதாக ராஜா. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஆமென், ஆமென்.